நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இந்த பொண்ணு ஸ்வேதா ஏன் இப்படி நடந்துக்கிறா? ஒருவேளை மாயா சொல்றதும் கோயில்ல குறி சொன்னவங்க சொன்னதும் உண்மைதானோ?
அவளுக்கு கர்ப்பப்பையில என்ன குறையோ கோளாறோ தெரியாது. ஒரு வாடகை தாய் மூலமா குழந்தைய பெத்து அத தாம் வயித்துல பிறந்த குழந்தையா சொல்லி உன் கையில கொடுக்க போறா.
இந்த கைரேகை உள்ள உங்க பொண்ணுக்கு இந்த ஜென்மத்துல குழந்தை பாக்கியமே கிடையாதுமா.
ச்சே, நான் ஏன் போட்டு இப்படி குழப்பிக்கிறேன்? கர்ப்பமா இருக்கிறவங்க எல்லாருக்கும் மாங்காய் புடிச்சே ஆகணுமா என்ன? இவ விதிவிலக்கா கூட இருக்கலாம். ஸ்வேதாவுக்கு மாங்காய் பிடிக்காம இருக்கலாம். ஒருவேளை 2 மாசம் போனா அவளுக்கும் பிடிச்சாலும் பிடிக்கும். எதுக்கு தேவையில்லாத இந்த குழப்பம்? முறையா எதை செய்யணுமோ அதை செஞ்சுட்டா சந்தேகம் தீந்துர போகுது.
சொல்லு ஸ்வேதா.
மா, நீ அங்க நிம்மதியா இருக்க, நான் தான் இங்க ஒவ்வொரு நிமிஷமும் கிடந்து செத்துட்டு இருக்கேன்.
ஏய், ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க? என்னாச்சாங்க?
எந்த நிமிஷம் நான் மாட்ட போறேனோன்னு பயமாவே இருக்குமா. நேத்து கோயிலுக்கு போனா அங்க ஒருத்தி குறி சொல்றேன்னு வம்படியா என் கைய புடிச்சுக்கிட்டு இவளுக்கு குழந்தை பொறுக்கிறதுக்கு சான்ஸே இல்லைன்னு சவால் விடுறா. இன்னைக்கு என்னடான்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அத்தை என்கிட்ட வந்து மாங்காய நீட்டி இதை என் முன்னால நீ சாப்பிடணும்னு சொல்றாங்க. மா, உனக்கே தெரியும் எனக்கு மாங்கானா சுத்தமா பிடிக்காது. சரி, அவங்களுக்காகவாவது சாப்பிட்டு பார்க்கலான்னா அது அவ்வளோ புளிக்குது, வாயிலே வைக்க முடியல, தூக்கி குப்பையில வீசிட்டேன்.
ஏண்டி இந்த மாதிரி பண்ண? அதை யாராவது பாத்துட்டாங்களா?
அதெல்லாம் நான் கவனிக்கல.
இங்க பாரு ஸ்வேதா, பண்றது திருட்டுத்தனம். அத ஜாக்கிரதையா பண்ண வேணாம். அந்த மாங்காய தின்னு தொலைச்சிருக்க வேண்டியதானே? நீ செத்தா போயிருவ.
ஸ்வேதா,
அம்மா, அத்தை வந்துட்டாங்க.
என்னம்மா ஃபோன் பேசிட்டு இருக்கியா?
ஆ.
சரி, நான் வேணா அப்புறமா வரேன், நீ பேசு.
இல்ல இல்ல பரவாயில்ல அத்தை, சொல்லுங்க.
ஒன்னும் இல்ல, டாக்டர் செக்கப்க்கு ஒன்னு கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு போக முடியாம போயிடுச்சு. இப்ப வரியா? போயிட்டு வந்துடலாம். இப்ப என்ன டைமு? இப்ப போனா கரெக்டா தான் இருக்கும். ஃப்ரீயா இருப்பாங்க, போயிட்டு வந்துடலாமா?
இப்பவே வா அத்தை.
ஆமாமா, என்ன ஒரு 1 hour தானே, போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க அத்தை, நீங்க ரெடி ஆகுங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
சரி, சீக்கிரம் வா.
ஆ. ஐயோ அம்மா, இப்பதானே நான் சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன் பாரு. டாக்டர் செக்கப்க்கு வான்னு கூப்பிடுறாங்க, நீயும் கேட்டுட்டு தானே இருந்த. இப்ப என்னம்மா பண்றது?
ஏய், பதட்டப்படாதடி. நிதானமா யோசி, ஏதாச்சும் வழி கண்டிப்பா கிடைக்கும் ஸ்வேதா.
அம்மா, அவங்க ரெடி ஆகி வாசல்ல நின்னுட்டு இருப்பாங்க. இன்னும் 2 மினிட்ஸ்ல நான் கிளம்பணும். அதுக்குள்ள நான் எப்படிம்மா யோசிக்க முடியும்? அம்மா நீ வெய்மா, நீ ஃபர்ஸ்ட்.
ஆமா ஆமா, நான் ஒரு 1 ஹவர்ல வந்துருவேன். நீங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே, எப்படி சமாளிப்பேன்? கடவுளே, எப்படியாவது என்ன இந்த இக்கட்டுல இருந்து காப்பாத்து. ஐயோ, எப்படியாவது காப்பாத்திரு கடவுளே.
ஆ சரி, ஓகே. ஆ வந்துடுறேன். ஸ்வேதா, ஸ்வேதா ரெடியாமா? ஸ்வேதா ரெடி ஆயிட்டியா?
ஆ ஆ ஒரு 2 மினிட்ஸ் அத்தை.
சரி, சீக்கிரம் வா.
ஆ. ஐயோ.
ஸ்வேதா, ஸ்வேதா, கதவு தர, சீக்கிரம் கதவு தர. ஸ்வேதா.
டேய் என்னடா, நான் ஒருத்திங்க நின்னுகிட்டு இருக்கேன்ல, அதை கூட கவனிக்க மாட்டியா? நீ பாட்டுக்கு போய் கதவை தட்டிட்டு இருக்க. அவளை நான் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா.
அப்படியா? எனக்கு வேலை இருக்கு, நான் வரணும்னு அவசியம் இல்லைல்ல.
உன்னை யாரு கூப்பிட்டா? நீ போய் உன் வேலையை பாரு போ.
ம், சரிம்மா.
ம்.
ம். ஸ்வேதா,
என்ன, எதுக்கு இப்ப கதவை தட்டிட்டு இருக்க?
இருங்க இருங்க, ஒரு அர்ஜென்ட் விஷயமா, அதாம்மா, வேற ஒன்றும் இல்லை. ஸ்வேதா, ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து கபோர்ட்ல டிராக்குள்ள இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கூட, ரொம்ப அர்ஜென்ட் அதான். ஸ்வேதா,
டேய் வந்துருவாடா, வெயிட் பண்ணுடா.
ஐயோ அம்மா ரொம்ப அர்ஜென்ட்மா, அதனால தான்மா ப்ளீஸ். ஸ்வேதா, நீ அம்மாவோட ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா இது அதை விட அர்ஜென்ட். அந்த ஹார்ட் டிஸ்க் எடுத்து கொடுக்க ஒரு 10 செகண்ட் கூட ஆகாதுமா. அதை எடுத்து கொடுத்துட்டு நீ எவ்வளவு நேரம் வேணாலும் மேக்கப் போட்டுக்கோ, பிரச்சனையே இல்ல.
டேய் சும்மா இருடா.
அம்மா புரிஞ்சுக்கோமா, எடுத்து கொடு ஸ்வேதா ப்ளீஸ்.
டேய் நகரு. ஸ்வேதா, இவன் சொன்னது காதுல விழுந்துச்சுல, அதை முதல்ல எடுத்து கொடுத்துருமா. இவன் முதல்ல போய் தொலையட்டும்.
ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா, என்ன பண்ணிட்டு இருக்க இவ்வளவு நேரமா?
டேய்
ஏதாவது பதிலாவது பேசு. ஹார்ட் டிஸ்க் எடுத்து கொடுத்துட்டு மேக்கப் போட்டுக்கோன்னு சொல்றேன்ல.
இங்க பாரு, டேய் பொறுமையா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, வந்துருவா.
அம்மா இம்பார்ட்டன்ட்மா, அதாம்மா. ஸ்வேதா கேக்குதா இல்லையா உனக்கு? ஸ்வேதா கதவு தர. ஸ்வேதா, ஒரு அர்ஜென்ட்னு சொன்னா அதை புரிஞ்சு கூட அறிவில்லையா உனக்கு? ஹாஃப் அன் அவர் இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பியா? என் ஹார்ட் டிஸ்க் எங்க?
டேய்
நீ சொன்ன இடத்துல நான் பார்த்துட்டேன், அங்க இல்ல.
இல்லையே, அங்கதானே வச்சேன், அங்க இல்லாம எப்படி போகும்?
நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? நீயே போய் தேடிக்கோ போ.
உன்னை வச்சுக்கிறேன்டி. ச்சே.
இங்க தானே வச்சேன், எங்க போச்சு?
அங்க வச்சிருந்தா அது அங்கதானே இருக்கும். அதுக்கு கை கால் முளைச்சு எங்கேயாவது போகுமா? நீ வேற எங்கேயாவது வச்சுட்டு இங்க தேடினா எப்படி கிடைக்கும்?
ஏய், என்ன கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருக்க? என் பிரச்சனை உன் பிரச்சனை கிடையாதா? ஹார்ட் டிஸ்க் என் கரியர் சம்பந்தப்பட்டது. என் கரியர் நாசமா போனா உனக்கு பிரச்சனை இல்லையா? நீ கவலைப்பட மாட்டியா? கொஞ்சம் கூட உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லாம தேர்ட் பர்சன் மாதிரி பேசிட்டு இருக்க. என்னடி முழிக்கிற? என் வாயை பார்த்து நிக்கிற. அது எங்க இருக்குன்னு என் கூட சேர்ந்து தேடு. இல்ல எங்க வச்சனாலும் சொல்லு.
எதுக்கு இப்போ நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க? ஆ, எதுக்கு நான் தப்பு பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க? எதுக்கு இந்த கத்து கத்துற? ஹார்ட் டிஸ்க நீ எங்கேயோ எடுத்து வச்சுட்டு என்ன வந்து கத்திட்டு இருக்க? நானும் கொஞ்ச நாளாவே பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ ஆளே அடியோட மாறிட்ட. நானும் எத்தனையோ நாளா பொறுத்து பொறுத்து தான் போயிட்டு இருக்கேன். தப்பே பண்ணாம இருக்கிற இப்போ என்ன திட்டிட்டு இருக்க? நாளைக்கு எங்க வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் திட்டுவியா? முடியாது சாமி, என்னால முடியாது. இனிமே ஒரு நிமிஷம் கூட உன் கூட என்னால வாழவே முடியாது.
ஏய் நில்றி.
ஸ்வேதா, என்னாச்சு? டேய்
ஏய் ஸ்வேதா,
ஸ்வேதா நில்லுமா.
நில்லுன்னு சொல்றேன்ல.
என்னது நான் கேட்டுட்டே இருக்கேன்.
ஏய்
ஏய் இங்க பாருமா, என்ன ஆச்சுன்னு சொல்லு. என்னம்மா, என்னடா என்னதான் நடந்துச்சு இப்படி கோச்சிட்டு போறா?
அம்மா, சும்மா கோவமா ரெண்டு வார்த்தை பேசினேன், அதுக்கு போய் ஓவரா சீனை போட்டு கோச்சிட்டு போறா. போனா போட்டு விடுமா.
ஐயோ, ஸ்வேதா விஷயம் பெரிய சிக்கல் ஆயிடுச்சே. பொன்னி மட்டும் அவளை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா கதை அதோட முடிஞ்சிருமே. எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடும். இப்ப அவங்க டாக்டர் கிட்ட போக கூடாது. என்ன பண்ணலாம்? இதுக்கு என்ன வழி?
பத்மா,
என்ன பண்றது?
பத்மா, என்ன இவ்வளவு தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க?
சொல்லுங்க.
கடைசியில என்ன சாம்பார் வைக்கலான்னு கேட்க போற, அப்படிதானே?
ஆமா, உங்களுக்கு சாப்பாடு மட்டும்தான் பிரச்சனை, எனக்கு அப்படியா?
ஆ. ஓ, இந்த உக்ரைன் போரு, குளோபல் வார்மிங் இதெல்லாம் எப்படி முடிவு கொண்டு வரலான்னு பாக்குறியா?
ஷோ, இருக்கிற தலைவலி போதாதா? நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. நான் போய் ஸ்வேதாவை பார்த்துட்டு வர போறேன்.
ஹேய், என்ன திடீர்னு?
பெத்த மக, அதுவும் முழுகாம வேற இருக்கா. எப்படி இருக்கான்னு ஒரு நட போய் பார்த்துட்டு வரணும்னு ஒரு தாய்க்கு தோணக்கூடாதா?
யதார்த்தமா தான் நான் கேட்டேன், அதுக்கே இப்படி பேசுற? தாராளமா போ, வேணும்னா உன் பொண்ணு கூட ஒரு வாரம் இருந்துட்டு வா, நான் வேணான்னு சொல்லல. என்ன ஒரு ஃபோன் போட்டா டீ காஃபி டிஃபன் சாப்பாடுன்னு எல்லாம் வரப்போகுது. சரி சரி, நீ கிளம்பு.
சரிங்க.